இந்த Maruthamalai முருகனின் ஏழாவது படைவீடாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கம்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சோமையம்பாளையம் ஊராட்சியில் அமைந்துள்ள மருதமலையின் மீது இக்கோயில் அமைந்துள்ளது. இம்மலை மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியை சேர்ந்தது. கோயம்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்தும் ரயில் நிலையத்திலிருந்தும் இங்கு செல்வதற்கு நிறைய பேருந்து வசதிகள் உள்ளன. மலை அடிவாரம் வரை தமிழக அரசு பேருந்துகள் செல்கின்றன. மலையின் மீது படியேறியும் கோவிலுக்கு நடந்து செல்லலாம் அல்லது கோயில் நிர்வாகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பேருந்துகளிலும் மலைப்பாதைக்கு செல்லலாம்.
Maruthamalai முருகா.
இதுதான் டிக்கெட் கவுண்டர். மலையில பஸ் பயணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா டிக்கெட் வாங்க போறோம். ஸோ அதுக்காக தான் நின்றுகிட்டு இருக்கோம். மலை ஏறுவதற்கு டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் மட்டும்தான். ஸோ Maruthamalai கோயில் சார்பாக இருக்கக்கூடிய பஸ்ல தான் நம்ம பயணம் செய்ய போறோம். ஸோ இரண்டு மூணு பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் போகும்போது ஒரு பஸ் ஃபுல் ஆயிடுச்சு. அடுத்த பஸ்ஸுக்காக நாங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அடுத்த பஸ் வந்து அப்படியே டிக்கெட் இறங்கிட்டு இருந்தாங்க. பேருந்து ஏறும்போதே மழை தூறல் விழ ஆரம்பிச்சிருச்சு. உட்காருவதற்கு இடம் இல்லாதனால நின்று கொண்டு தான் போற மாதிரி இருந்தது. மலையில போகக்கூடிய இந்த பேருந்து பயணமும் இந்த அழகான மருதமலையும் அந்த மழை சாரலும் இந்த மலையேற்றத்துல பேருந்து கொண்டை ஊசி வளைவு வழியாக வளைந்து செல்லக்கூடிய இந்த அழகும் பார்ப்பதற்கு ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்ததுன்னே சொல்லலாம். பேருந்து ஓட்டுநர் ஒவ்வொரு வளைவிலும் ஹார்ன் சத்தம் எழுப்புறாரு. எதிர்ப்புறமா வரக்கூடிய பேருந்து நின்று வழிவிட்டு அழகா செல்லக்கூடிய காட்சியும் நம்ம ரசிக்க முடிஞ்சது. Maruthamalai வரக்கூடிய ஏப்ரல் நான்காம் தேதி kumpabesigam நடைபெற இருப்பதால் அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிஞ்சது. இலவச தரிசனம் செல்லும் வழி அப்படின்னு போர்டு போட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து சிறப்பு தரிசனத்துக்கான வழியும் இருக்கு. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் Maruthamalai அப்படிங்கிறத போர்டு நீங்க பார்க்கலாம். ஸோ பக்தர்கள் தரிசனம் செய்து கொண்டிருந்தாலும் கூட கோயில் உட்பகுதியிலும் அந்த வண்ணம் தீட்டு பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்க முடிஞ்சது. இந்த திருக்கல்யாண மண்டபத்திற்கு அருகில் கூடுவிட்டு கூடு பாயும் வல்லமை கொண்ட பாம்பாட்டி சித்தருக்கான குகை ஒன்றும் உள்ளது. இந்த குகையில் இன்றளவும் பாம்பாட்டி சித்தர் அவர்கள் வருகை புரிந்து Murugan ஐ தரிசித்து வருவதாக நம்பப்படுகிறது.
தைப்பூச திருக்கல்யாண மண்டபம் இரண்டாயிரத்தி பதிமூணு அந்த மண்டபத்தை பாக்குறீங்க. அழகன் முருகனுடைய திருக்கல்யாணத்தை விளக்குற மாதிரியான சிலைகளை பாக்குறீங்க. நாங்க வரிசையில நின்னுகிட்டு இருக்கும் போது அரசன் வேம்பு மரத்தை பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் அந்த அரசன் வேம்பு மரத்துல வந்து பாத்தீங்கன்னா தொட்டிலும், குழந்தை பேருக்காக தொட்டிலும், திருமண வேண்டுதலுக்காக மஞ்சள் கயிறும் கட்டியிருந்தாங்க. இப்ப இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற அந்த மரத்துக்கு ஆப்போசிட்ல பஞ்சமுக விநாயகர் இருக்காரு. ஐந்து முகத்தை கொண்ட ஆணைமுகனை நீங்க பார்க்கலாம். நாங்க தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த வீடியோ நாங்க எடுக்க முடியல. இலவச தரிசனத்துல முருகரை அழகா நின்று நிதானமா ராஜ அலங்காரத்துல பார்க்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மன நிறைவா இருந்ததுன்னே சொல்லலாம். நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது ராஜகோபுரத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. பார்த்துட்டு வெளியே வரும்போது நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இந்த Maruthamalai பயணம் ரொம்ப இனிமையானதாக இருந்தது, மனதுக்கு சந்தோஷமா இருந்ததுன்னே சொல்லலாம். திருப்பணிக்காக நன்கொடை கேட்டு அந்த அந்த போர்டு வச்சிருக்காங்க. அதை நீங்க பார்க்கலாம். நன்கொடை கொடுக்க விரும்புபவர்கள் இதில் இருக்கிற முகவரியை நீங்க தொடர்பு கொள்ளலாம். எப்படி வரும்போது டிக்கெட் எடுத்துட்டு பேருந்து பயணம் செஞ்சீங்களோ அதே மாதிரி போகும்போதும் டிக்கெட் எடுத்துட்டு அதன் பிறகு பேருந்துல பயணம் செஞ்சு அடிவாரத்திற்கு போகணும். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரிசை நின்றிருப்போம். அதன் பிறகு டிக்கெட் எடுத்துட்டு பேருந்துல பயணம் செஞ்சோம். லேசாக மழை தூரி இருந்ததால் பார்ப்பதற்கே Maruthamalai இன்னும் அழகாக காட்சியளித்தது. மலையை விட்டு இறங்கும் போது, அதாவது பேருந்து பயணத்தில் செல்லும் போது எடுக்கப்பட்ட காட்சி தான் இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த Maruthamalai பயணமும் முருகனுடைய தரிசனமும் ரொம்பவும் சிறப்பாகவும் மன மகிழ்ச்சியாகவும் அமைந்ததுனே சொல்லலாம். நீங்க மருதமலைக்கு போயிருக்கீங்களா? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் பெல் சிம்லையும் பிரஸ் பண்ணுங்க. அப்படியே ஆல்ல செட் பண்ணுங்க. Thank you.
என்னப்பன் அல்லவா, என் தாயும் அல்லவா.